Cuddalore மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அடுத்த ஸ்ரீ நெடுஞ்சேரி ஊராட்சியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். ரேஷன் கடை தனியார் கட்டிடத்தில் இயங்கி வந்ததாக செய்தி வெளிவந்ததை தொடர்ந்து காட்டுமன்னார்கோயில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் நிதியிலிருந்து சுமார் 13 லட்சத்திற்கும் மேல் ரேஷன் கடை மற்றும் கிராம நிர்வாக அலுவலகம் கட்டிடம் கட்ட நிதி ஒதுக்கீடு செய்த நிலையில் கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக கட்டிடம் கட்டி பாதியில் விட்டு சென்ற நிலையால் பொதுமக்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் இதனை கண்டு கொள்ளாதது ஏன் என பல்வேறு தரப்பினர் குற்றம் சாட்டுகின்றனர். அதோடு நகரப்பாடி ஊராட்சியில் ரேஷன் கடை மிகவும் பழுதடைந்து இருந்த நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் ஊராட்சி மன்ற தலைவர் வசுமதி தயாளனை அழைத்து பழுது நீக்கம் செய்வதற்கு என்னுடைய நிதியிலிருந்து 3 லட்சம் தருவதாக உறுதி அளித்தார். வேலை முடிந்த பின் இதுவரை ஊராட்சி மன்ற தலைவருக்கு ஒரு பைசா கூட தரவில்லை என ஊராட்சி மன்ற தலைவர் கண்ணீர் மல்க புகார் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. இரவு நேரங்களில் மாடு கட்டுவதற்கும் இருசக்கர வாகனம் நிறுத்துவதற்கும் பயன்பட்டு வருகிறது. அதோடு பாம்புகள் வந்து செல்லும் அவல நிலையும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இதனால் மாவட்ட நிர்வாகம் ரேஷன் கடையை நேரடி ஆய்வு செய்து விரைவில் கட்டிட பணியை முடித்து தருமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.